Doctor,
யாருங்க? உள்ளே வாங்க. என்னாச்சு? இப்படி உக்காருங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு? தம்பி எப்படி வாங்க நீங்கள். என்னப்பா ஆச்சு? தலையில் என்னாச்சு? தொண்டையில் என்ன என்ன ஆச்சுன்னு சொல்லுப்பா. தொண்டையில் என்னாச்சு? தொண்டையில், நெஞ்சில், நெஞ்சில் என்னாச்சு? வயிற்றுல, வயிற்றுலையா? வயிற்றுல என்னாச்சு? இதை பண்ணவாயா இங்கே வந்த?
ஒரு ரெண்டு நாளாக முட்டி வலி Doctor.
முட்டி வலியா?
முட்டி வலி.
முட்டி வலி வரா மாதிரி நீ என்னய்யா பண்ண?
அது ஒன்றும் இல்லை Doctor, உடம்ப குறைக்கலான்னு ஒரு யூடியூப்பை பார்த்து அவன் பேச்சை கேட்டு ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் ஃபுல்லாக ரன்னிங் ஓடிவிட்டேன் Doctor.
ம் ம் ம்
அதுலேருந்து முட்டி வலிக்குது, தொடை வலிக்குது, கால் வலிக்குது, எல்லா வலியும் வந்துச்சு Doctor. எல்லா வலியும் வந்துச்சு.
யூடியூப்பில் வீடியோ பார்த்து முட்டி வலி வருதா?
ஆமாம் Doctor. அவன் அவன் சொன்னான், ஒரு வாரத்துக்கு நீங்கள் ரன்னிங்கு ஜாகிங் எல்லாம் பண்ணன்னு சொன்னானே.
அது சரி,
அவன் பேச்சை கேட்டுட்டு ஒரு வாரம் தொடர்ந்து ஓடிவிட்டேன்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியான நேரத்தில் வந்திருக்க, உன் முட்டி வலி தீர்த்துடலாம். நீங்கள் எல்லாத்தையும் யூடியூப்லேயே பார்த்து சரி பண்ணிட்டா அப்புறம் Doctor நாங்கள் எதுக்காக இருக்கிறோம்?
உங்ககிட்ட வந்தால் தான் காசு கேட்பீங்களே.
என்ன சொன்ன?
இல்லை Doctor, உங்ககிட்ட வந்தால் நல்லா பார்ப்பீங்க, இந்த ஏரியாவிலே நல்லா கைராசியான டாக்டர்னு சொன்னாங்கன்னு சொன்னான்.
ம் பாரி, அவன் கூட வந்தவனை எவ்வளோ தெளிவாக இருக்கிறான், நம்மளை பற்றி தெரிஞ்சு வச்சுங்கிறான். யூடியூப் போகிற யூடியூபுக்கு டே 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 அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
இது என்ன Doctor, வீடியோ கேமா? போர் அடிக்கும் விளையாடிங்களா என்ன?
டேய், இப்போ தானடா பெருமையாக பேசினேன், கீழே வைடா.
இவன் வேற, டேய் காலேஜ் படிக்கிற பையன் நடந்துக்கிறான், ஒரு டீசெண்டாக இருப்பான் தானே உன்னையே கூட்டின்னு வந்தேன். வந்த இடத்துல கையும் காலை வச்சுன்னு சும்மா இருறான். நான் ஒரு பக்கம் வழியில் துடிச்சின்னு இருக்கிறேன், அவர் கூட வேற போராடின்னு இருக்கிறேன். கம்முனே இருக்க மாட்டேடா டேய்.
சரி, ஃபஸ்ட்டு உன் பேரை சொல்லு, அப்படியே உன் பாக்கெட்டில் எவ்வளோ பணம் இருக்குதுன்னு சொல்லு.
ம்
அதை வச்சு தான் நான் உனக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுன்னு முடிவு பண்ணுவேன்.
ம் சரிங்க சார்.
சரியா? சரி, பேரை சொல்லு.
என்னுடைய பேர் வந்து சிட்டுக்குருவி புலி வலங்கைமான் சார்.
சிட்டுக்குருவி புள்ளி வழங்கியம்மாண்ணா, என்னையா பேர் இது?
ஆமாம் சார். அது வந்து
வேணாம் வேணாம், நீ அதுக்கும் ஒரு கதை சொல்லி ஒரு ரியாக்ட் பண்ணுவ. வேணாம், நான் சிட்டுக்குருவினே வச்சுக்கிறேன்.
எல்லாத்துக்கும் கேட்டு போடுறாரு இவர்.
சரியா? மேலே விஷயத்தை சொல்லு. சரி, அடுத்து அந்த பண விஷயத்துக்கு வா. உன் பாக்கெட்டில் எவ்வளோ பணம் வச்சிருக்கிற அதை சொல்லு முதல்ல.
பணமா? பணத்துக்கும் இதுக்கும் என்ன சார் சம்மந்தம்
இருக்கியா?
இருக்கா?
ம்
என்ன சார் இருக்கு? சரி சார், இப்போ ஒரு ஆயிரம் ரூபா இருக்குன்னு வச்சுங்களேன், அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
ம் ஆயிரம் ரூபாய் இருக்கா?
ஆ இருக்கு
நல்லாவே பார்க்கலாமே. சிட்டுக்குருவி சார், அப்படி எழுந்துருங்க, அந்த பெட்டில் போய் படுங்க. தம்பி ஹெல்ப் பண்ணுங்க அவரு கூட போங்க. அப்படி படுங்க, காலை நீட்டி படுங்க. அப்படி நல்லா காலை நீட்டுப்பா.
சார்.
என்ன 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 பாச்சு, என்னாச்சு, என்ன என்ன?
என்ன சார் ஆயிரம் ரூபா ட்ரீட்மெண்ட் சொன்னீங்க, குத்துதே சார்.
ஆ
சார் கத்தியில் குத்துறமே கத்தனா சார், பேனா தான் பர்ற பர்ற
உனக்கு குத்தனா தெரியும்.
சி படு.
சரி சரி, ஓகே ஓகே, ஒன்றும் இல்லை. இந்த கால் இல்லையா? இங்கேயா?
அந்த கால் இல்லை சார், இந்த கால் வா சார்.
ஓ, இந்த காலா?
ஆ இந்த கால் தான்.
சரி சரி, சரி. இங்கே இந்த இடத்துல வலி இருக்கா?
கொஞ்சம் மேலே வா சார், இன்னும் கொஞ்சம் வா சார்.
இங்கேயா? இன்னும் மேலே இந்த இடத்துல, இந்த இந்த இடத்துலையா?
ஆ அது அது அதே இடம் தான் சார், அதே இடம் தான் சார்.
ஆ, இங்கேயா?
அருமையாக இருக்குது சார்.
அது ஒன்றும் பரவாயில்ல. ஒன்றும் எப்படி நல்லா இருக்கா படுக்க வசதியோட?
ம்
இதுதான் ஆயிரம் ரூபாய் ட்ரீட்மெண்ட். எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது சார், ரொம்ப அருமையாக இருக்குது சார். அப்படியே சார் ஒரு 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 ஐநூறுரூபா இருந்தால் எப்படி சார் ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க?
ஐநூறுரூவா ட்ரீட்மெண்ட்டா?
எப்படி?
கீழே இறங்கு முதல்ல.
போ, இறங்கி போ.
என்னடா இது? ஆ ம்
இன்னும் வரலையா நீ? இப்படி வாப்பா, இப்படி வந்து உக்காரு இந்த சேரில்.
சார் இதுவே நல்லா தான் சார் இருக்குது. அந்த ஐநூறுரூபா ட்ரீட்மெண்ட்டும் இதிலே பண்ணலாம்ல?
அதெல்லாம் பண்ண முடியாது. இப்படி வாப்பா, இந்த சேரில் வந்து உக்காரு தம்பி.
ஐயோ
இப்படி வா, இங்கே வாங்க.
அம்மாடி.
எங்கேயா வலிக்குது? இங்கேயா? இங்கேயா?
ம் ஆமாம் சார், ஆமாம் சார். ஆ அங்கே தான், அங்கே தான்.
இங்கேயா வலிக்குது? இங்கேயா?
ஆ அங்கே அங்கே தான், அங்கே தான்.
ஆ, இப்படி தான் இருக்கும்.
ம் ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் வச்சுருப்பார் போலையே. ம்
எப்படி? இதுதான் ஐநூறுரூவா ட்ரீட்மெண்ட். எப்படி இருக்கு?
சார் இந்த நூறுரூபாய்க்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருக்கு?
நூறுரூவா ட்ரீட்மெண்ட்.
இது எப்படி?
கை கொடுக்குற நூறுரூவா ட்ரீட்மெண்ட் கேட்குதா? ஏந்திரியா முதல்ல, ஏந்திரியா சொல்கிறேன்.
என்ன சார், என்ன சார்?
வேற விடு.
ரொம்ப கோவக்காரராக இருப்பார் போலையே.
இப்படி வந்து நில்லு, இப்படி வா.
இது என்ன மாத்திரை டப்பாவா?
இதுலேருந்து ஒரு மாத்திரை எடு.
என்ன சார்? யாருக்கு சார்?
எடியா சொல்கிறேன், உனக்கு தான் மாத்திரை.
எனக்கா?
காலையில் ஒன்று நைட்டு ஒன்று போட்டுக்க, முட்டி வலி சரியாக போயிடும். பணத்தை எடு.
மாத்திரை ரொம்ப பழசாக இருக்க மாதிரி இருக்கே சார்.
ம், நீ கொடுத்த பணம் கூட தான் பழசாகுது. நான் எதனா கேட்டனா? போ போ,
சார் இது சாப்பிட்றதுக்கு முன்னாடியா பின்னாடியா சார்?
எப்படியோ ஒன்று போட்டு தொலையா, போயா கிளம்பியா.
கெட்டு போன மாதிரி எப்போ போட்டான் அப்போ.
என்னடா அந்த Doctor வேறு எப்படி பண்ணாரு? சே ம் என்னடா
ஒரு நிமிஷம் இரு வரேன்.
இவன் வேற.
சார், நம்மக்கிட்ட என்ன ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் இருக்குது?
என்னடா ஃப்ரீயா?
ஐயோ டேய் டேய் டேய்
Doctor கூப்பிட்றாரு போ.
ஃப்ரீ ஃப்ரீயா கேட்குது, ஃப்ரீ ஃப்ரீயா கேட்குது.
சார் சார் சார்
நீ ஏன் உள்ளே வந்த?
தள்ளி விட்டு ஓட்டான் சார்.
சி போ. வரானுங்க நமக்குன்னே ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு அது இதுன்னு. சரி.